தலைவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார்கள்.
தீண்டாதான் இனமென்று தெருவெல்லாம் நாயாக, கேட்காத விரட்டப்பட்ட பொய்களாக சீரழிந்த என்னை யார் சீரழித்தாலும் என் உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை என் இன சொந்தங்களை விட்டு அகலேன் என்று உறுதிமொழியிட்டு இந்த முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல சங்க கட்டடத்துடைய அடிக்கல் நாட்டு விழாவிற்காக என்னை அழைத்த வட்டார சங்கத்துடைய தலைவர் எஸ் எம் சேகர் அவர்களே, முன்னிலை வகித்த RB Jayakanthi வட்டார செயலாளர் அவர்களே, முதுகுளத்தூர் வட்டார சங்க பொருளாளர் ராம்கி அவர்களே, பாலமுருகன் ராஜசேகர் அவர்களே, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அருமை தம்பி பண்பாட்டு கழகத்துடைய தலைவர் சக்கரவர்த்தி அவர்களே, நம்மளுக்கெல்லாம் அறிவுரை நிகழ்த்தி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முதன் முதலாக என்னுடைய பங்கு இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு 5 லட்சம் ரூபாய் தேவேந்திர குல சங்க கட்டடத்திற்காக நான் நிதியுதவி அளிக்கின்றேன் என்று பெருமையோடு நம்மளை பாராட்டி இருக்கின்ற அருமை அண்ணாச்சி மலேசியா பாண்டியன் அவர்களே, என்னோடு வருகின்றிருக்கின்ற அருமை தம்பி தொழிலதிபர் முருகேச பாண்டியன் அவர்களே, சோமா ரங்கநாதன் அவர்களே, மாவீரன் ரங்கநாதன் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அருமை தம்பி வழக்கறிஞர் சண்முக சுதார் அவர்களே, ரமேஷ் கண்ணன் அவர்களே, பாக்கியநாதன் அவர்களே, SK Selvakumar அவர்களே, RN Israel அவர்களே, கடலாடி கமுதி RS மங்கலம் 108 கிராம சங்கங்களின் நிர்வாகிகளே, இங்கே அமைந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான சமுதாய சொந்தக்காரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் அப்படியே உட்கார்ந்து இருக்கும் போது பல நினைவுகள், அந்த காலத்துல நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நான் சேர்ல உட்கார்ந்து யோசித்து பார்த்தேன்.
1979 நான் முதல் முதல்ல உங்க பகுதிக்கு வரும் பொழுது நம்முடைய தேவேந்திர குல மக்கள் எப்படி இருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும் என்று நம்புகிறேன். நிறைய பேர் உயிரோடு இல்லை. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் 79க்கு அப்புறம் பிறந்தவங்க தான் நிறைய இருக்கீங்க, நான் பார்க்கிறேன். நான் செய்த சேவை ஆரம்ப காலத்தில் நான் இந்த பகுதிக்கு வரும் பொழுது கொடுமையிலே வாழ்ந்தார்கள். கிராமங்களில் தண்ணீர் கூட எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டதையெல்லாம் நான் நன்கு அறிவேன். ஒரு தெருக்களுக்கு கூட போக முடியாது, ஒரு கொடி கூட தொட முடியாது. அந்த காலகட்டத்திலே தான் நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதன் முதலாக கால வைத்த பொழுது என்னை கொலை செய்வதற்கு மட்டும் 200-300 இடங்களிலே சதி செய்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. இது வரலாறு. என்னுடைய உயிரை நான் சொன்னது போன்று துச்சமான மதித்து நான் சாகும் வரை இந்த சமுதாயத்தை உயர்த்தி காட்டுவேன் என்று சபதமிட்டு நான் இந்த சமுதாயத்தை பணியை செய்திருக்கிறேனே தவிர எனக்காகவோ என் குடும்பத்திற்காகவோ என்னுடைய குழந்தைகளுக்காகவோ அல்ல. அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கங்க. நீங்க நிறைய அரசியல் பண்ணுவாங்க, நான் நீ நான் நீ என்ன தளத்துல போடுறான், எனக்கு கருவுற்றாவும் கூட தளத்துல போடுறான். சமுதாய பணி என்பது சாதாரண பணி இல்லை. தன்னை வருத்தி அடையாளப்படுத்தி நான் சாவ போறேன் அந்த சமுதாயத்துக்கு வர்றதுதான் சமுதாய பணி. அப்படி வரித்து வந்தவன் தான் நான். இந்த பகுதியிலே தேவேந்திர குல வேளாளராக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் அப்போ 45 வருஷத்துக்கு முந்தைய அந்த பகுதியில வரும் பொழுது ஒவ்வொரு கிராமமும் அப்பவே சொன்னேன், என்ன பார்த்தா எஸ்சி மாதிரி தெரியுதா? நான் எஸ்சி கிடையாது, தேவேந்திர குல வேளாளர் அப்ப சொன்னேன். அப்ப நம்ம ஆட்கள்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன நாங்கெல்லாம் பள்ளரா இருக்கோம், திடீர்னு தலைவர் வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி என்னைய நம்ம சாதிக்காரன் கேள்வி பண்ணான். இதெல்லாம் நான் பார்த்த நிலைகள் என்பதை நான் சொல்றேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஒரு சங்க விழா, இது தெரிஞ்சுக்கணும். கேட்காது, தெரியுதோ தெரியலையோ தெரிஞ்சுக்கணும். அப்ப நான் விடாப்படியா ஒவ்வொரு ஊர்லயும் கொடி ஏத்திட்டு போவேன். அப்பெல்லாம் பாலசுந்தரராசு வந்து கட்சி கொடியை நிறுவினார், இல்லைன்னு சொல்ல. யாராவது ஏத்துனாங்களா? எந்த கிராமத்துல கொடியே பறக்க முடியாத, பறந்தா தான் வெட்டிடுவாங்களே. அந்த நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். என்ன பார்த்து ஒவ்வொரு கிராமம், நம்ம கிராமம் நிறைய இருக்கு. ஏ அப்பா இவ்வளவு உயரம் இருக்கா இந்த ஆள், யாரியா இவன் நம்ம ஆள் மாதிரி தெரியலன்னு சொல்லி என்ன பார்த்து ஓடின கிராமம் இந்த முதுகுளத்தூர் தொகுதியில இருக்கு. அப்ப நான் போய் உட்கார்ந்து அந்த நம்ம ஆட்கள் பெரிய ஆட்கள்லாம் அந்த மரத்துக்கடியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, நானா வழியே போவேன். ஐயா நான் உங்க சாதிக்காரன், சொந்தக்காரன், என் பேரு ஜான் பாண்டியன், அடிக்கடி பேப்பர்ல பாப்பீங்களா, நான் தான் உங்களுக்கு சொந்தக்காரன் சொல்லி உட்கார்ந்து பேசுவேன். அப்படியா? அதுக்கெல்லாம் எல்லாம் ஓடி வருவாங்க. நம்ம கொடி சிகப்பு பச்சை.
இந்த கொடி அந்த காலத்திலே பெரிய ஆளுக்கு நிரூபிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஏத்தணும்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஒண்ணு கூடுவாங்க, உடனே என்ன தேவை கட்டி உடனே ஏத்துவோம். அப்ப நான் சொல்லுவேன், எந்த கிராமத்துக்கு போனாலும் இந்த கொடியை ஏத்துறேன், இந்த கொடியை எவனால் தொட்டா நீங்க உயிரோட இருக்கக்கூடாது. அதுதான் சமுதாய புரட்சி. கொடி எவனா தொட முடிஞ்சுதா? தொட்டாங்களா? ஏன்னா ஜான்பாண்டி ஏத்துற கொடியாது, தொற்றாதங்கய்யா, கலவராகி போவோம். உண்மைதான். நாங்கள் யாருக்கு எந்த சமுதாயத்திற்கும் இடைஞ்சல் செய்யவில்லை, எந்த ஜாதியும் எங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது. ஆனால் நம்முடைய சமுதாயத்தை வளர்ப்பதற்கு பாடுபட்டதற்காக என்னை கொலை செய்து நிறைய பிளான் எல்லாம் போட்டாங்க. போட்டம் பூரா செத்து போனா அது அடுத்த பிரச்சனை. அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சமுதாயத்தை வளர்த்து, அருமை தம்பி சக்கரவர்த்தி சொன்ன மாதிரி அண்ணன் நாங்க சட்டமன்றத்துக்கு போகணும் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. 1991 நான் முதுகுளத்தூர்ல நின்னேன். நான் நிற்கும் பொழுது அதிமுக காங்கிரஸ் பேருக்கும் கூட்டணி, அதுக்கப்புறம் தான் திமுக. நான் அப்ப அண்ணன் ராமதாசுடைய கட்சியில மாநில இளைஞரணி தலைவராக இருந்தேன். யானை சின்னத்துல முதல் முதல்ல போட்டி போடுவோம்னு சொல்லி முதுகுளத்தூர்ல அதிகமாக இருக்கின்றவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்லி உங்களை நம்பி நான் நின்னேன். எனக்கு எதிர்ப்பு கொடுத்தது யாரு? என் சொந்தக்காரன் தான். அடுத்த ஆளுக்குள்ள நீங்க குறை சொல்றது தவறு. என் சாதிக்காரன் தான் எனக்கு துரோகம் பண்ணான். நான் கண்ணால பார்த்தேன், அவங்களெல்லாம் அழைச்சி பேசினேன். நாங்க காங்கிரஸ் கட்சியில பெரிய இயக்கத்துல இருக்கிறோம், நாங்க திமுக இயக்கத்துல இருக்கிறோம். தக்காளி செத்து சாவுங்கடா, சமுதாய உணர்வே இல்லைன்னா நான் திட்டிருக்கேன். அப்ப சொல்ல இவர் இப்படித்தான் வந்துட்டா கலவரம் பண்ணதுக்கு வருவாங்க. சட்டமன்றத்துக்கு சென்றாலும் செல்லாவிட்டோம் என்னுடைய பணி, என்னுடைய சமுதாய பணி விட்டுக் கொடுக்க முடியாது. 91 அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர்களுடைய சங்கத்துடைய தலைவர் நான். தமிழ்நாடு பூரா நான் கொடியேற்ற இடத்துல கலவரம் வருவது உண்மைதான், இல்லை என்று நான் சொல்வதற்கு இல்லை. ஏன்னா என் ஜாதிக்காரன் உசுப்பேத்தி விட்டேன். மனுஷனாகிரியா மிருகமா இருக்காத, உழைக்கிறவன் உன்னை பார்த்து தீட்டுன்னு சொன்னா நீ ஏயா பொறுமையா இருக்க, தீட்டியா அப்படி சொன்ன செஞ்சான். அப்பதானே வளர்ச்சி வந்துச்சு. உண்மையா இல்லையா? கண்டவமெல்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் தலைவன் நீ தலைவன் என்ன வேடிக்கை காட்டுகின்ற சமுதாயம் அல்ல, வீரமிக்க சமுதாயம், உழைக்கின்ற சமுதாயம், விவசாயத்தை சார்ந்திருக்கின்ற சமுதாயம், விவசாய பெருங்குடி மக்கள் சமுதாயம். இப்பேற்பட்ட சமுதாயம் தேவேந்திர குல வேளாளராக இருக்க வேண்டும் என்பதற்காக 40 வருடத்துக்கு மேலாக நான் போராடி இருக்கிறேன்.
40 வருஷம் கழிச்சு எப்படியோ அண்ணன் எடப்பாடி அண்ணன் கையை காலை பிடிச்சி பிரதமர் மோடியை பிடிச்சி எப்படியோ தேவேந்திர குல வேளாளர்னு அரசாணை வாங்கிட்டோம். இப்ப நிறைய பேர் தளர்ந்துடக்கூடாது. இவரா வாங்கி தந்தாரு. ஏடா நான் 45 வருஷத்துக்கு முன்னாலே தேவேந்திர குலம்னு சொன்னதா நான் வாங்கி தரல, எப்படியோ வாங்கிட்டோம்ல, நீ தான் சேர்ந்து வாங்கினேன்னு வச்சுக்காயேன். ஈழ என்ன கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு என்ன இருக்குது? ஈழ பொறாமப்படுறதுக்கு என்னதுக்கு? நீங்க எல்லாம் சர்டிபிகேட் வாங்கிட்டீங்களா இல்லையா? வாங்கிட்டீங்களா இல்ல சர்டிபிகேட்? நம்ம புள்ள போய் படிக்கிறதுல அது திமிரோட சொன்னோம்ல, நான் தேவேந்திர குல வேலை அதைத்தானே நான் எதிர்பார்த்தேன். உங்ககிட்ட இருந்து காசு பணமா கேட்டேன்? இல்ல நீங்க ஊர் ஊருக்கு வசூல் பண்ணி நான் கஷ்டப்பட்ட காலத்துல யாரா கொடுத்தீங்களா? நான் சைக்கிள்ல வந்திருக்கேன், வாடகை கார் எடுத்து வந்திருக்கேன். சில கிராமத்துல போய் படுத்து கிடப்பேன், கயிற்று கட்டுல படுத்து கிடப்பேன். நிறைய கிராமங்கள்ல சொல்லுவாங்க, நீ காலையில பசி தன்னால பசிக்கும், கூழ கரைச்சி கொடுப்பாங்க, இது வெங்காயத்தை கடிச்சுக்கிட்டு படிச்சு கிடந்து காலையிலே குடியத்தை ஓடுவேன். இப்படி எல்லாம் கஷ்டப்பட்ட என் சமுதாயத்துல இன்னைக்கு ஒரு அடிக்கட்டு நிலாவுல அடிக்கல் நாட்டு விழாவுல கூட்டத்தை காணும். என்னாச்சு? எல்லாம் சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்காயா? ஏன்னா உங்களை அடிமையா இருந்திருந்தா நீங்க எல்லா பேரும் ஓடி வந்திருப்பான். எங்க எங்க போனாங்க? 108 வட்டாரம்ங்கிற 108 கிராமத்துல ஒரு கிராமத்துக்கு 10 பேர்னா 1000க்கு மேல ஆச்சு. எங்க சமுதாய உணர்வுகள் இல்லை. உணர்வுள்ளவர்கள் வந்திருக்கின்றீர்கள், அவ்வளவுதான். அந்த நிலை இல்லை. அந்த மாற்றம் தான் நம்ம சமுதாயத்திற்கு அழிவு என்பதை அந்த இடத்துல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டேன். அரசியல் வேறு, நான் ஒரு அரசியல் இருப்பேன், நீங்க ஒரு அரசியல், அது வேறு. சமுதாயம் என்று சொல்லும் பொழுது அனைவரும் ஒரு தாய் மக்களா இருன்னு சொல்றோம். யார் கேட்கிறா? கேட்க மாட்டேங்களே. எங்க இருந்தாலும் சமுதாய புரட்சி தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு ஒரு பெரிய விழாவை எடுத்து நடத்தணும்னு சொல்லி வட்டார சங்கம் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்திருக்கீங்க. என்னை கூப்பிட்டதுக்கு நிறைய பேர் ஒரு சிலர் எதிர்ப்பு கொடுக்காங்களா? எதுக்கு? ஏன் நான் என்ன அபாவம் பண்ணேன்? உங்க சொத்துக்கு அபகரிச்சுட்டு போயிட்டேனா? இல்ல நீங்க எனக்கு காசு கீசு கொடுத்து கெடுத்தீங்களா? இவர்கள் தான் விஷம். இந்த சமுதாயத்துடைய விஷமைகளை நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும். கிராம மக்கள் அடையாளப்படுத்த வேண்டும். கிராமத்திற்கு சொந்தக்காரர் அடையாளப்படுத்த விஷம். விஷத்தை தூவுகின்றவன் யார்? ஏவுகின்றவன் யார்? அடையாளம் பாரு. நான் பேரை சொல்ல விரும்பல. இந்த சமுதாயத்தை குழப்புவன் யார்? சீர்குலைக்க துடிக்கின்றவன் யார்? யோசித்து பாருங்க, எண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிலைகள் இருக்கும் என்று சொன்னால் பெருமையா சொல்லலாம், நான் தேவேந்திர குல வேளாளர், திமிர்ல சொல்லலாம், மப்பில சொல்லலாம். ஒற்றுமை சீர்குலையும் என்று சொன்னால் சமுதாயம் அழிந்து விடும் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 91 அந்த பகுதியில் நிற்கும் பொழுது எல்லா மக்களும் ஆரவாரத்தோடு எனக்கு ஓட்டு போட்டாங்க. வரிஞ்சு கட்டி பெண்கள் ஆண்கள் ஓட்டு போட்டாங்க 91ல. அதற்கும் புல்லுருவிகள் யாருன்னு கேட்டா இந்த சாதியில பிறந்த இடியட்ஸ் தான். நான் கண்ணால பார்த்தேன்.
ரெண்டாவது ஓட்டு நான் தான் வாங்கினேன். 30,000 ஓட்டு, 29,000 ஓட்டு வாங்கினேன். 29,021 ஓட்டு. முதன்மையானவர்கள் அண்ணன் சோ பாலகிருஷ்ணன் எனக்கு ஒரு பெரிய நண்பர், பெரியவர். அவரு காங்கிரஸ் கட்சி நின்று 40,000 ஓட்டு வாங்கினார். 10,000 ஓட்டு வித்தியாசம். அது காரணம் இந்த சண்டால ராஜீவ்காந்தி செத்து போனான். செத்த உடனே நம்ம போற உச்சி கட்டிட்டான். அச்சு மகராச செத்து போனான், போடியா ஓட்டான்ட்டான். ஆனா பாவிகளா, சாதி சாதி சாதின்னு சொல்லி குடும்பத்தை விரக்தியாகி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு மக்கள் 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 சொல்லி இரவும் பகலும் பாடு பண்ணி 57 வழக்குகளை வச்சு கிட்டத்தட்ட 17 வருஷம் ஜெயிலுக்கு போனவனை விட்டுவிட்டு எவனோ ஒருத்தன் செத்து போனானா அதனால ஓட்டை மாத்தி கொடுத்துட்டு சொல்லி குத்தி ஒரு 10,000 ஓட்டை போட்டு என்னைய தோற வச்சுட்டீங்க. அன்னைக்கு நான் சட்டமன்றத்திலே நான் இருப்பேன் என்று சொன்னால் முதுகுளத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா, நீங்க தானே கத்துக்கிட்டீங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்? யோசிச்சு பாருங்க. இது மாதிரி எல்லாம் உழைக்கிறவனை பார்த்து யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்கன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு ஒரு கட்டணம் திறக்கணும்னு சொன்னா சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட 2-3 கோடி ரூபாய் வேணும். இதை நடத்துவதற்கு இந்த பில்டிங் ஹெல்ப் பண்ணா 3 கோடி ரூபாய்க்கு மேல வேணும். கிராமத்துல இருந்து வசூல் பண்ணி தண்ணி அடிக்கிற காசுல மிச்சம் பண்ணுங்களேன். இந்த கிராமத்துல இருந்து 1 லட்சம் கொடுக்குறேன், 108 கிராமம் 1 லட்சம் கொடுத்தா என்னாச்சு? வந்துச்சுல? அவ பில்டிங் முடிச்சலாம்ல. இப்ப அண்ணாச்சி மாதிரி 5 லட்சம் நான் பட மாட்டேன், அவரை நிறைய வாங்குவேன். அது வசூல் வருதானே, என்ன இருக்கான் பாரு, இவெல்லாம் விடவே மாட்டேன். ஆமா, வாங்கும் பொழுது நிர்வாகிகள் ஒரு குழு அமைத்து அந்த குழுக்கள் போய் காசு அதிகமா வாங்காம எல்லாருமே செங்கலை கேளு, சிமெண்டை கேளு, இந்த மாதிரி கேட்டு பொருட்களை செய்துவிட்டு கொத்தனார் கிராமத்துல ஒரு கிராமத்துல 10 பேர் 4 பேர் 5 பேர் இருக்கீங்களா ஐயா? ஒரு நாள் இந்த சமுதாயத்துக்கு வந்து வேலை செய்யக்கூடாதா? ஒரு 4 பேர் சேருங்க, இந்த கிராமத்திலிருந்து நாங்க 4 பேர் தரோம், அந்த கிராமம் அவனுக்கு சம்பளம் கொடுக்க கூடாதா? சும்மா செய்ய வேண்டாம், உழைக்கிறான்ல சம்பளம் கொடுப்போம், யாருக்காலும் கொடுத்தானே போறோம். அப்படி அந்த கட்டடத்தை ஏத்துனா ஒரு வருஷம் 2 வருஷம் ஏற முடியுமா முடியாதா? ஆனால் என்னுடைய பங்கு இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஜான்பாண்டியோட பங்கு எப்பவுமே இருக்கும். அது எதுக்காகனா இந்த ஜாதிக்காக, இந்த சமுதாயத்துல பிறந்ததுனால சொல்றேன். இருக்கிறவங்க வாங்குங்க, எல்லாருக்கும் ஜாதி மதம் பார்க்காத. எங்களுடைய கட்டணம் தேவேந்திர குல வேளாளருடைய கட்டடம் பெருசாகணும். முதுகுளத்துல பெருசா இருக்கு சொல்றீங்களா? அடுத்த ஜாதிக்காரங்க அப்படி கிட்ட இப்படி கிட்டக்கான்னு நம்ம சொல்றோம்ல. பொறாமை கொள்ள வேண்டாம், அவர்களை போன்று நாம் வளர வேண்டும் என்று சிந்திக்கணும். அதைத்தான் நான் சொல்றேன். இன்னைக்கு எல்லா ஜாதி சமுதாயம் நம்மளோட அண்ணந்தம்பியா இருக்காங்க. எந்த சமுதாயம்ல என்ன கொல்லன்னு சொன்னா அவனும் எனக்கு தம் அண்ணந்தம்பியா இருக்கிறாங்க. அந்த காலம் மாறிவிட்டது. இன்னைக்கு எல்லாரும் சகோதரன். இன்னைக்கு நம்மளை எதுக்கு ஆளே கிடையாது. ஒரு சில குக்கிராமத்துல இருக்கும், அது பெர்சனல் நினைச்ச 1-2 பேர் இருப்பான். அதெல்லாம் நீங்க துரிதப்படுத்தக்கூடாது, அதை தூர போட்டுருங்க.
அவ்வளவு சமாதானமா இருக்கிற சங்க கட்டட திறப்பு விழாவில் ஆளுகளை காண அந்த அம்மா வேதனையை துடிச்சாங்க. எங்க ஆட்கள் எங்கன்னு கேட்கறாங்க. அந்த அம்மா நாங்க 500 பேர் இருக்கோம்னு சொன்னாங்க. பரவாயில்ல, அவங்களாவது 20 பேர் வந்திருக்காங்க. நான் எண்ணி பார்த்தேன் உடனே வரணும். ஒரு விழா என்பது ஒரு குடும்ப விழா. ஒரு கல்யாண விழாவுக்கு போனாலும் சரி, ஒரு இறப்பு நிகழ்ச்சி போனாலும் சரி, ஒரு கோயில் விழா இருந்தாலும் சரி, அதுல ஜாதி மதம் பார்க்காம, அரசியல் பார்க்காம, சமுதாய உணர்வோடு என்னைக்கு நீங்க வாரீங்களோ அன்னைக்கு தான் நம்ம ஊர் போடுவோம். தியாகிகள் இமானுவேல் சேகருடைய கல்லறை எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும். நான் ஆரம்ப காலத்துல அது பெரிய போராட்டம் பண்ணேன். நான் சொல்ல 45 வருஷத்துக்கு முன்னால உள்ள நிகழ்வு, இப்ப இல்ல. கல்லறை பூரா பீங்காடு, எல்லாரும் கக்கூஸ் போராட்டமா இருந்துச்சு. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் வந்து முதல்ல வந்து தூத்துட்டு மாலை போட்டு போயிட்டேன். ரெண்டாவது வரும்போது நான் வாரேன்னு சொல்லி கல்லறை உடைச்சிட்டாங்க. போராட்டம் அப்படியே பரமக்குடியில உட்கார்ந்தேன். கலெக்டர்ல இருந்து எஸ்பி வரைக்கும் என்ன வந்து பார்த்தாயா, நான் எந்திரிச்சு போக மாட்டேன், வர சொல்லு எல்லாரும். என்ன ஒரு மணி நேரத்தை அந்த கல்லறை கட்டி கொடுக்கலன்னு சொன்னா ராமநாதபுரத்தை அழிச்சிடும்னு சொன்னையா. என் கூட எல்லாரும் இருந்தாங்கல்ல. அப்போ உடனே தாசில்தார் கீசார் எல்லாம் வந்தா வந்து உடனே சிமெண்ட் கிமெண்ட் வச்சு கட்டாங்க. அப்படி சாதனை படைக்க துடிக்கின்ற இளைஞர்கள் பட்டாளத்தை எங்கே? சமுதாய புரட்சி செய்த போது வந்தவர்களாம் எங்கே? இன்று என்ன ஆகிவிட்டது? இன்னைக்கு உண்டாக அந்த விழாவிற்காக கூடுகின்றோமே, அண்ணன் சொன்ன மாதிரி பஞ்சாப்ல இருந்து கூட இங்க வர்றாங்கன்னு சொன்னா அடிக்கல் நட்டியது ஜான் பாண்டியன், ஆரம்பத்திலே உயிர் உண்டாக்கியது ஜான் பாண்டியன். இன்னைக்கு பேசுனா எல்லா பேரும் நான் நீங்க தான். தியாகி இமானுவேல் புகழ் ஓங்க வேண்டும், அதுதானே நம்முடைய வரலாறு. இன்னைக்கு என்ன பிரிவு படம் என்னத்துக்கா பாக்குறீங்க? இல்ல யார் கொண்டாடினா என்ன? மூத்த தலைவர், அவருக்காக விழா கொண்டாடுறோம். எல்லா இடத்துல இருந்து வர்றாங்க. இதை முதன்மையானவன் யார் என்பதை நீங்க தெரிய வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. அரசியலை பத்தியே பேசாதங்க. அரசியல் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். நம்ம எல்லாம் ஒன்னா வாழ்றவன் தானே. நீ செத்தா நான் வருவையா, நான் செத்தா நீ வருவ, வேற யார் வருவா உங்களுக்கு? இது இணர்வு, இது இன உணர்வு, இது சொந்தம், இது சமுதாயம். இதைத்தான் நாங்க பேசுறோம். அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வரக்கூடாதுங்கிறான். என்னத்துக்கு? நான் என்னையா பண்ண உங்களுக்கு? வட்டார சங்கம் என்பது அனைத்து கிராம மக்களும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர் வச்சிருக்கீங்க. எல்லாருக்காகத்தானே அந்த சங்கமே தவிர ஜான் பாண்டியன் கிடையாது.
பழனியில நம்ம பரிவட்டம் ஜான் பாண்டியனுக்கு கிடையாது. அகில இந்திய தேவேந்திர குல வேளாளருக்காக உருவாக்கப்பட்டதுதான் அங்க இருக்கிற பரிவட்டம். எனக்கு நான் எதுவுமே வாங்கல, எனக்கு தேவையே இல்லையா. என் சமுதாயம் உயர வேண்டும், மற்றவர்களை போல் மற்றவர்கள் பாராட்ட வேண்டும். இந்த சிந்தனையிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். எதிரிகள் கிடையாது, எதிரி என்று சொல்லுகின்றவர்கள் வாழ்ந்ததும் கிடையாது. அதுதான் சரித்திரம், உண்மை என்பதை நீ புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு விழா நடத்தினா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 பேர் வந்து குவிஞ்சிருக்க வேண்டாம். முதுகுளத்தூர்ல என்ன ஆச்சு, மக்கள் என்ன ஆனாங்க? அல்லாஹ் வேலையை பார்த்து தண்ணி போட்டு ஜாலியை சாப்பிட்டு சுத்திட்டு இருக்கான். தளத்துல மட்டும் நான் பெரியவன், நீ பெரியவன், எல்லாரும் அலைங்கன்னு தான் சொன்னேன். என்ன மட்டும் அழைக்க சொல்லலாம், எல்லாரும் அலை வர சொல்லு. வரமாட்டான்னு தெரியும் எனக்கு, நிறைய பேர் வரமாட்டான்னு தெரியும். எனக்கு ஒரு தொலைபேசியில முந்தானத்து ஒரு போன், காவல்துறைன்னு சொல்லி பேசலாம், பொய்யா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா நாங்க காவல்துறையிலிருந்து பேசுறோம்னா என்ன சொல்லுங்க அப்படின்னு. ஐயா அங்க கலவரம் வர மாதிரி இருக்கு, நீங்க வர வேண்டாம்னு சொல்றோம் எனக்கு 3 நாளைக்கு முன்னால. அப்ப நான் சொன்னேன், என்ன வரக்கூடாதுன்னு சொல்லி உனக்கே வேண்டாம் அதிகாரம் கொடுத்தான்னு கேட்டேன். என்ன வரக்கூடாதுன்னு சொல்லி நீ யாருன்னு போனை கட் பண்ணிட்டான். நான் எதிர்த்தே விளையாடி பழகுகிறவன், நான் எவனுக்கும் பயந்ததே கிடையாது. இளைஞர்கள் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். நான் வந்து என்னுடைய சமுதாயத்திற்காக வந்தேன், அரசியல் செய்வதற்கு நான் வரல. 2000 வரைக்கும் நான் அரசியல் பண்ணல. அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சங்கம் தான் வச்சிருந்தேன். அரசியலில் நாம் அங்கீகாரம் பெறணும்னு சொல்லி தம்பி சுதாகர் போன்ற பெரிய ஆட்களை என்னோட உட்கார வச்சு பேசி, அண்ணே எப்படியாவது கட்சி ஆரம்பிக்கணும்னே, நீ சாதி சாதின்னு போறதுனால அரசியல் அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குமே, நீங்க கண்டிப்பா வைங்கண்ணே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்காக 2000ல ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்ச 6 மாசத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எனக்கு ஒரு சீட்டை கொடுத்தாங்க. அங்கேயும் புரட்சி தான் பண்ண பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். எக்மோர்ல ஜெயிச்சது நான் தான். ஆனா தோந்ததா அறிவிச்சு விட்டாங்க. திமுக காரங்க யாரும் செய்வாங்க தெரியும் தானே உங்களுக்கு, செஞ்சு விட்டாங்க. ஆனா நான் என்னுடைய பணியை அங்கிருந்து அகற்றவே இல்லை. அரசியலில் கட்சி மாறலாம், இனம் மாறலாம், அடையாளம் மாறலாம், ஆனால் நாம் என்றுமே மாற முடியாது அல்லவா? நான் எங்க இருந்தாலும் நான் உன் சொந்தக்காரன் தானே, இல்லைன்னு சொல்லியா? உண்மையா இல்லையா? நான் சொந்தக்காரனா இல்லையா? சொல்லவே மாட்டேங்க. உன் சொந்தக்காரனா, உரிமை. அதுக்காண்டி அண்ணத்தை விட்டு கொடுத்துடல, பயப்படாங்க. அவருடைய நம்முடைய இனிய நண்பன், நம்மோட உறவு கொள்கின்ற சமுதாயம், இதெல்லாம் பார்க்கணும். இன்றைக்கு அந்த காலம் மாறிவிட்டது. இந்த காலம் நாமெல்லாம் ஒன்றாக இருந்திருக்கிறோம். இந்த கட்டடத்தை கூடிய விரைவிலே திறம்பட செயல்பட அனைத்து கிராமத்திலே இருந்து நிதியுதவிகள் தாராளமாக அமைக்க வேண்டும், கொடுக்கணும். கொடுத்து அந்த கட்டடம் உயர வேண்டும். எல்லா அரசியல் தலைவர்களையும் அழைக்க வேண்டும். எல்லா அரசியல் கட்சிக்காரும் கூப்பிடணும். பாருடா தேவேந்திர குல சமுதாயத்துக்காரன் கட்டடத்தை பார்த்து போட்டு ரசிக்கணும். அதில் நானும் பங்கு கொள்ள வேண்டும், என் குடும்பமும் பங்கு கொள்ள வேண்டும். அந்த நிலையை நீங்கள் எல்லாம் உருவாக்குவதற்கு தயாராக வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
என்றுமே விட்டு கொடுக்காங்க. வாழ்ந்த காலம் போதும், சாவுறது என்னைக்கு வேணாலும் சாவலாம். வீரனா இருங்க, மனிதாபிமானம் இருங்க, மதமா இருங்க, குலத்துல விட்டு கொடுக்காம வாழுங்க. அதுதான் சமுதாயம், தேவேந்திர குல வேளாள சமுதாயம். நான் இன்னைக்கு ஒரு ரூபா போறேன். நான் ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்ல பெரிய மாநாடு, பட்டியலினத்துல இருந்து முழுமையா போகணும்னு சொன்னேன். அப்பவே நான் சொன்னேன், என்னை பார்த்து எசின்னு சொல்லாடா, நான் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி 45 வருஷம் முன்னால சொன்னேன். இப்ப எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். நான் அன்னைக்கு போட்ட விதை இன்னைக்கு தான் சொல்றான். பட்டியலத்து வெளியில போகணுமா வேண்டாமா? போகணும். அப்பதான் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நம்மளை பார்த்து எஸ்சின்னு சொன்னா ஒரு குறுகிய மனப்பான்மை வருது, இல்லைன்னு சொல்லல. தேவேந்திர குல வேளாளர் சொன்னா தெம்பும் திமிரு வருது, வருது இல்ல, அது வந்துருச்சு. அப்ப எஸ்சி இருந்து போகணும். இதுக்கு எல்லா ஜாதி தலைவர்களும் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதை போல புரிஞ்சுக்க. தேவர் சப்போர்ட் பண்றாங்க, யாதவர் சப்போர்ட் பண்றாங்க, நாடார் சப்போர்ட் பண்றாங்க, நாய்க்கர் சப்போர்ட் பண்றாங்க, கவுண்டங்க, ஆல் கம்யூனிட்டி சொசைட்டி எல்லாருமே பட்டியலிருந்து கேட்க நியாயம் தானே. விவசாயத்தை சார்ந்து வாழுகின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் எப்படி எஸ்சியாக இருக்க முடியும்? அதனால பட்டியலிருந்து வெளியில போகணும். அவங்க கேட்க நியாயம். அவ்வளவு சமுதாயமும் ஆதரவு கொடுக்கும் போது ஏன் அரசு நமக்கு பணியாது? கொடுக்கும்ல. அப்ப நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தா தானே கொடுக்கும். நீ வேற நான் வேற, இதுல ஏன் பிரியணும்? இதுல என்ன பிளவு? பிரிவும் பிளவும் நம்மளை அழித்து விடும். செம்பிலே ஒரு செம்பு நிறைய பால் இருக்குன்னு சொன்னா ஒரு சொட்டு விஷம் இந்த சமுதாயத்தை அழித்து விடும். அழிக்கின்ற விஷத்தை அகற்றுவதற்கு பாருங்கள், அடையாளப்படுத்துங்கள், யார் என்பதை பாருங்கள். இதைத்தான் நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இன்னைக்கு நான் உங்களெல்லாம் பார்த்ததுல மட்டற்ற மகிழ்ச்சி. நீங்கள் வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் பல லட்சம் பேருக்கு நான் சமமாக கருதுகிறேன். இம்மானுவேல் புகழ் என்ன செய்யணும்? ஓங்க வேண்டும். சொல்லுங்க, இம்மானுவேல் புகழ் ஓங்க வேண்டும். நம்மள யாரு? என்ன சத்தமே காணும். தண்ணி போட்டா என்ன ஆட்டம் ஆடுதிய? நம்மள யாரு? தேவேந்திர குல மேல இங்க போடுறது அங்க கேட்கலையா? முதலமைச்சர் கேட்கலையா? என்ன நீங்க போங்க. மகிழ்ச்சி எழுச்சியா இருக்கணும். இந்த கட்டடம் உயரணும், பார்த்து எல்லாம் ரசிக்கணும், பொறாமப்படக்கூடாது. இன்னொரு சமுதாயத்தை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது. அவர்களை போன்று நாமும் வளர வேண்டும் என்று பண்பாடோடு நாம் வளர்ந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு நிகர் யாரும் இருக்க முடியாது என்ற நிலையை உணர்த்தியாக வேண்டும். ஆகவே முதுகுளத்தூர் வட்டார சங்க கட்டிடம் சீரடனும் சிறப்புடனும் மென்மேலும் சிறந்து வழங்க கிராமங்கள் தானாக முன்வந்து உங்களுடைய நிதியை வழங்குங்கள். எங்களை போன்றவர்கள், அண்ணாச்சி எக்ஸ்எம்எல்ஏ அவரை போன்றவர்கள், மற்றவர்கள் தொழில் எல்லாருமே ஊக்குவித்து வளர்வதற்கு அனைவருமே சேர்ந்து வளர்ப்போம். இங்க இருக்கின்ற மக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் மற்றவர்கள் பாராட்டுகின்ற லெவலில் இந்த சங்க கட்டம் வளர்வதற்கு நானும் உங்களோடு ஒருவனாக உறுதியாக இருப்பேன் என்று சொல்லி அஞ்சாதீர் யாரிடமும், ஆள வேண்டும் மனமையா, துஞ்சாதீர் யாரிடமும் துணை வேண்டும் கெஞ்ச வேண்டாம். வாழ்க தேவேந்திர குல வேளாளர்கள், வளர்க கட்டிடம் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.